வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Dalmia Bharat. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. Dalmia Bharat வந்து ஒரு ஹோல்டிங் கம்பெனி. ஸோ இப்போ இவங்களுக்கு கீழே நிறைய சப்சிடரி கம்பெனிஸ் இருக்கும். அது ஒவ்வொன்றோட நெட்ஒர்க்கும் இன்க்ரீஸ் ஆகும்போது இவங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டேரெக்டாக இவங்க பேர்லேயுமே பிஸ்னஸ் நடக்குது. இதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களோட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருந்து கீ ஹைலைட்ஸ் பார்த்துட்டு அனாலிசிஸ் கொண்டு போவோம். சேல்ஸ் வால்யூம் வந்து அப்படியே ஆறு புள்ளி ஒம்பது மெட்ரிக் டன் அப்படிங்கிற லெவல்லே இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லாட்டி ஸ்டுட் தான் கொடுத்துருக்காங்க, அதே லெவல் தான் மெயின்டைன் பண்றாங்க. எபிடா வந்து improve sixty percent year on year. அது வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் எபிடா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. தென் நெட் டெப்ட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறாங்க. இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஸில் வந்து கமர்ஷியல் இது வந்து commercial trial sorry commenced trial run of clinker unit at Assam. அசாமில் ஒரு ஊரில் இருக்கக்கூடியதுக்கு வந்து அவங்க வந்து ட்ரையல் வந்து கமென்ஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் வந்து Q த்ரீல வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பெல்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இதில் வந்து சிவில் ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு. Expansion civil work expand factory எக்ஸ்பான்ஷனுக்கான civil work போய்கிட்டு இருக்கு. அது ஃபுல் ஸ்விங்கில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க உள்ள கொண்டு வராங்க. தென் அதே மாதிரி ரெவன்யூ சாரி ரெனியூபிள் எனர்ஜிக்குள்ள வந்து அப்படின்னாக்கா அவங்க வந்து நாற்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அவங்களுடைய ஈல்டு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து எக்ஸ்பான்ஷன் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய தொண்ணூற்றி மூணு மெகாவாட்ல இருந்து இவங்க எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு மெகாவாட்டுக்கு கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பண்ணுறாங்க. அதோடைய ஒர்க் இப்போ ஆப்ரேஷன் ஒர்க்கு இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க இந்த இடத்துல கொடுக்குறாங்க. தென் டிவிடெண்ட் வந்து இந்த குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ட்ரீம் டிவிடெண்ட் வந்து நாலு ரூபா பெர் ஷேருக்கு டிக்ளேர் பண்ணுறதா அவங்க வந்து ஹைலைட்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். கரண்ட் கெப்பாசிட்டி நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு. இதில் எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ மெட்ரிக் டன் ப்ரொடக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத டயக்ராம்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மூணு, அதுக்கப்புறம் ஒரு மூணு பெல்காம், அதுக்கப்புறம் புனேயில் இருக்கக்கூடியதில் மூணு மூணு இன்க்ரீஸ் ஆகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ரோத் ஆகுது கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிஞ்ச உடனே அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே கடப்பால வந்து ஆறு மெட்ரிக் டன்னுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது Q two two thousand twenty எயிட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு லெவலுக்கு வந்து மெட்ரிக் டன்னுக்கு வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து பார்த்தோம்னா எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா எழுபத்தி அஞ்சுக்கு இவங்களுடைய metric ton metric ton per annum வந்து இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது இவங்களுடைய இதாக இருக்குது, பிளானாக இருக்குது, எஸ்டிமேஷனாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்குவோம். தென் இவங்களோட இதில் வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பிளான்ல வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதை அங்கே நம்ம பார்த்த மாதிரியே தான் இதை வந்து இங்கே நார்த் ஈஸ்டில் வந்து அதான் அசாமில் கொடுக்குறாங்க ஆறு புள்ளி மூணு ஃபினான்ஷியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். அப்போ இவங்களுடைய இதில் வந்து டோட்டலாக வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஷியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்களுடைய டோட்டலாக இவங்களுடைய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று மெட்ரிக் டன்னு வருது. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நாலாயிரம் கூட இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் வந்து சவுத்தில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை வந்து பதினாலுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அப்படி வந்துருச்சுன்னா சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு மூணு பாயிண்ட் கூடி முப்பது புள்ளி ஏழுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இயருக்கு கெப்பாசிட்டி ப்ரோக்ராம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் Q two financial two thousand twenty எயிட்டில் ஒரு பதினேழுக்கான ப்ரோக்ராம் சவுத்தில் பண்ணுறாங்க. அது வந்துச்சுன்னா முப்பத்தி நாலு புள்ளி மூணுங்கிற லெவலில் கெப்பாசிட்டி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து தனித்தனியாக அவங்க வந்து இது போட்டிருக்கிறாங்க, பிரேக்கப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து இவங்களுடைய முக்கியமான பெர்ஃபார்மன்சஸாக இருக்குது. இதில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் இவங்களுக்கு கிடைக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் த்ரீ இருக்கு. பிஇ அண்ட் பிபி, பிஏ பொறுத்த வரைக்கும் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக வந்திருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்ல பாயிண்ட் எயிட்டி த்ரீ அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு. ஒரு த்ரீ பர்சன்ட் தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நைன்டி ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியில மாத்திரம், இந்த குவார்டருக்கு மாத்திரமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவன்யூ பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நானூத்தி பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க குறைஞ்சு பன்னெண்டு புள்ளி ஆறுங்கிற லெவல்ல இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு அப்படிங்கிற ஸ்கோர்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதிமூணு புள்ளி ஒன்னாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் அது வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஏழாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் வந்து கரண்ட் ஹோல்டிங் வந்து எட்டு புள்ளி மூணாவும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத இந்த தகவல்ல இருந்து நம்ம பார்க்க முடியுது.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி பத்தொம்போது, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ஒம்போதுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நோக்கி சீக்கிரமாக பயணம் ஆகிட்டு இருக்கிறான். பாயிண்ட் டூ தான் டிஃப்ரென்ஸு. ரெண்டுக்கு வந்துருச்சுன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வந்துடும். ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது இப்போதைக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது, ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நோக்கி பயணம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ எப்போ நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வந்துட்டாலே நமக்கு வந்து அது இபிஎஸோட டிடிஎம்மோட ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கணும். ஸோ அது வந்து ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கரெக்ஷன் வர லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ வரைக்கும் இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான் இபிஎஸோட டிடிஎத்தை. ஸோ இப்போ இந்த சூழல்ல இருந்து இவங்களுக்கு இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ஒம்பது. இந்த சூழல்ல இருந்து நமக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, இவன் வந்து அப்படியே அப்சைட் மூவ்மெண்ட் போடுறான் அப்படின்னு சொன்னா ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகலாம். இல்லை இங்கேருந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறேன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னா இது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. டூ பாயிண்ட் ஃபைவ் இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோல கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது எப்படி பிஹேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகிக்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபது புள்ளி ஒன்று, அது ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி ஜீரோ மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மூணு புள்ளி மூணுன்னு சிங்கிள் டிஜிட்ல இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு, ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது கம்மியாக இருக்கு. நார்மலாக இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கணும் அப்படிதான் நம்ம வந்து சொல்லுவோம். அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இது இந்த டிசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஆனால் குமுலேட்டிவ் ஆவரேஜ் ஆஃப் இந்த வருஷத்தோடைய ரெண்டு குவார்டரோட குமுலேட்டிவ் ஆவரேஜ்னு பார்க்கும்போது பதினாறு புள்ளி எட்டுன்னு வருது. அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த ஒரு கிரவுண்டில் ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட்டை உடைக்க மாட்டாங்களோ, உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம கருதலாம். மற்றபடி வந்து எக்ஸிட் ஆக போகிறதோ கியூ டூஓ நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால ட்ரேடர்ஸ் வந்து மேலே எடுத்துட்டு போகிறாங்களா இல்லாட்டி கீழே கரெக்ஷன் ஆக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல எங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் நமக்கு இருக்கு. சப்போஸ் இவன் கரெக்ஷன் வந்தா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டுல ஒரு சப்போர்ட் இருக்கு. அதை உடச்சு போனான்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம்.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து எஸ் டூல இருந்து பிபியோட டாப் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது, பிபியோட பாட்டம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒம்பது, பிபி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, பிபியோட டாப் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணலை. நம்ம வந்து இந்த இடத்துல கட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் குமுலேட்டிவ் காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுவாங்கிறது சந்தேகக்குரியதாக பார்த்தோம். அதே மாதிரியே கட் பண்ணலை. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சிட்டான். இப்போ இந்த இதுலேருந்து நம்ம பார்க்குறது இவங்க வந்து அந்த இதை வந்து வேல்யூஷனை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்போஸ் இந்த இது வந்து டவுன்ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்ங்கிறது மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, அதுக்கு கீழே வந்தான்னாக்க எஸ் டூ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.